புல்லாங்குழல், தபேலா மற்றும் ஹார்மோனியம் போன்ற இந்திய இசைக்கருவிகளை பிரதிபலிக்கும் வாகன ஹாரன்களை கட்டாயமாக்க மத்திய அரசு திட்டமிட்டிருப்பதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் பேசியபோது இதனை கூறிய நிதின் கட்கரி, சாலை ஒலிகளை இனிமையாகவும் இதமாகவும் மாற்றும் நோக்கில் இந்த முன்னெடுப்பை மத்திய அரசு மேற்கொள்வதாக விளக்கமளித்தார். இதற்காக சட்டம் இயற்ற தீர்மானித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
டாஸ்மாக் முறைகேடு விவகாரம் குறித்து பேச அனுமதி மறுக்கப்பட்டதால் சட்டப்பேரவையிலிருந்து அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். சட்டப்பேரவையில் பேச அனுமதி மறுக்கப்பட்டதால் சபாநாயகருடன் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வாக்குவாதம் செய்தார். இதனிடையே அதிமுக உறுப்பினர்கள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் வசூலித்ததன் மூலம் 5400 கோடி ஊழல் நடைபெற்றுள்ளதாக குற்றம் சாட்டினார்.
டாஸ்மாக் நிறுவனத்தில் 1000 கோடி ரூபாய் முறைகேடு நடைபெற்றதாக அமலாக்கத்துறை குறிப்பிட்டிருக்கின்றது. அது குறித்து இந்த அரசு முழுமையான விளக்கம் தெரிவிக்கப்படவில்லை. மதுபான விற்பனை கடைகளில் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்கிது. அப்படின்னா ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபாய் இந்த அரசு மதுபான கடையின் மூலமாக ஊழல் செய்து இன்றைக்கு பல்வேறு தரப்புக்கு போயிருக்கு இந்த பணம். இந்த ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வசூல் செய்வதன் மூலமாக இந்த ஆட்சியில் 5500 கோடி ஊழல் புரிந்திருப்பதாக தெரிய வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.